மாநிலத்தின் அடிப்படை பிரச்சினைகளான சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துவதிலும் போதைப்பொருள் புழக்கத்தை ஒழிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று EPS வலியுறுத்தியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் இடையே போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக புழங்குவது கவலை அளிக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் இடையே போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக புழங்குவது கவலை அளிக்கிறது என்று EPS தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கை சீர் செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
திமுக அரசின் விளம்பரங்களுக்கு அப்பால் செய்திகளை பார்த்தால் வழக்கம் போல சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளும் போதைப்பொருள் புழக்கமே திமுக அரசின் உண்மை அடையாளங்களாக நாளிதழ்களில் அலங்கரிக்கின்றன என அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் அவர் அந்த அறிக்கையில், வார கொலை பட்டியல்கள் தொடர்கின்றன, போதைப்பொருள் புழக்கமும் கடுகளவும் குறைந்த பாடில்லை, திமுக ஆட்சியில் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பில் தமிழ்நாடு முக்கிய இடம் வகிக்கிறது என்றாலும் மிகையாகாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இளைஞர்கள், குறிப்பாக கல்லூரி மாணவர்களிடையே இந்த போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக புழங்குவதை சமீபத்திய செய்திகள் உணர்த்துகின்றன. இது மிகுந்த கவலை அளிக்கிறது. வெளிநாட்டு போட்டோ ஷூட்டிலும் ஆடம்பர பகட்டு காய் கார் ரேஸிலும் மட்டுமே கவனம் செலுத்தி அதன் வர்ணஜாலங்களுக்கு இடையே தமிழ்நாட்டின் உண்மை அவல நிலையை மறைக்க முயற்சிக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என தெரிவித்திருக்கிறார். மேலும் அடுத்து என்ன விளம்பரம் என்பதில் மட்டுமே இருக்கும் கவனத்தை மாநிலத்தின் அடிப்படை பிரச்சனைகளான சட்ட ஒழுங்கை சீர்படுத்துவதிலும் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்பதிலும் கவனம் செலுத்துமாறு திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.